மாமா, நான் மெச்சினேன் மாமா. நான் மெச்சினேன் மாமா. மாமா ஓட்டு மாமனே. மெச்சினேன் மாமனே வைகுந்த வாசனை. மெச்சினேன் மாமனே வைகுந்த வாசனை. மேலாகவே கர்ணம் வீரனை போக்கவே. மாமா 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 மாமா, நிறுத்து நிறுத்தியா?
ஏன் என்ன என்ன சமாச்சாரம்?
யோ யோ நிறுத்தியா? யோ ரவத்தை நிறுத்தியா?
ஏன் என்ன காரணம்?
யோ நிறுத்தியா?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
நிறுத்தியா நிறுத்தியா?
யப்பா
என்னதான் நீ கடவுளா இருந்தா கூட ஓ நிறுத்தியா ரதத்தை மாதா.
அதானே சொல்ற,
என்னடா
எப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த நேரத்துல உன்னை நம்பி ராய் அமர்கலத்துல அமர் செய்யலாம் என்று வேக வேக வேகமாக வந்து அது இங்கு அருண் என்று சொல்லக்கூடிய சூரியன் உதயமாக நேரம் அமர்கலம் போகலாம், ரதத்தை பூட்டி ஓட்டியா அப்படின்னு சொன்னா அந்த குதிரை நொண்டி அடிச்சுட்டு போகுது.
அதானே. ஆ ஆ ஆ வந்து நேரம் போகலாம். அதானே சொன்னா
என்ன காரணம்?
போது காரணம்?
டேய், அடிக்கிற வெயில் எப்படி அடிக்குது?
ஓ ஆ ஆ
மணலு இந்த தண்ணி தாக எடுத்து குதிரை கண்ணுலாம் சொருவுது, கால்லாம் பின்னல் ஆடுது.
எடுத்து ஆ ஆ
இவன் முட்டு குதிரை, இவன் முட்டு ரதம்.
ஆ ஆ
நான் ஓட்டுற ஆளு, அது ஓடுறாதானே நான் ஓட்ட முடியும்.
அதானே
ஓ குதிரை பொறுமையா போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இனியே கேள்றான்றாரு.
அதானே அவங்க உங்க வாயில வரட்டுன்றாரு அவரு.
என் வாயாலே வரட்டன்றாரு.
ஆமா. ஓ ஆ ஆமா.
டேய், எங்க மாமா சூழ்ச்சிக்காரன் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
மாமா, என் மாமனை தினம்தோறும் எழுந்தவுடன் பாத சேவை காண்பது வழக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
இன்று தினத்தில் பாத தரிசனம் செய்யவில்லை.
ஆ செய்யவில்லை.
இந்த சூழ்ச்சியை மனசுல வச்சுக்கணும்னா அவர் என்ன பண்றாரு?
அதானே. ஆ பொறுமையா ஓடுறாரு.
ரதத்தை பொறுமையா ஓட்டுறாரு. வர்றதுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு
போடுறா
தெரிஞ்சா சரிடா.
யாரா சிம்மாசனத்தை தூக்கி வேடா மாமனுக்கு வர்றா.
ஏங்க அப்படி சொல்லுங்க. தண்ணியா என்ன அது? சோறு சோறு.
ஆனால் மாமா
மைத்துனா
மாமா வணக்கம் மாமா.
அர்ஜுனா நல்லா இருடா.
நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய மாலை எப்பேற்பட்ட மாலை?
பிளாஸ்டிக் மாலை, பிளாஸ்டிக் பூ மாலை, பிளாஸ்டிக் பூ மாலை.
பகவான் அணியக்கூடிய மாலை தண்டுலப மாலை,
ஓ
மாலை
தண்டுலப மாலை.
தண்டுல மாலை.
தண்டுலப மாலை.
ஆ
அறப்பட்டியா மாமா?
அர்ஜுனா
ஐயா தண்டுலப மாலை மார்பா அரி புண்டரி கமல கண்ணா.
தண்டுலக மாலை மார்பா. மாமா வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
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 கமலக்கண்ணா உந்தன் பொன்னான திருவடியை பொன்னான திருவடியை போற்றி செய்குனே, பொன்னான திருவடியை போற்றி செய்குனே, பொன்னான திருவடியை. மாமா நந்தா முகுந்தா வாசுதேவா
அர்ஜுனா, அர்ஜுனா, பர்குணா,
ஆ
பக்தவச்சலா பாண்டுரங்கா தீனதயாளா என்
பார்த்திபா, விஜயா, காந்திபா.
ஐயோ என்னன்றா
மாமா, உங்களுடைய பொற்பாத திருவடிக்கு உங்களுடைய தோழனுக்கு தோழன், மைத்துனனுக்கு மைத்துனன், இப்பேற்பட்ட அன்பில் சிறந்த இப்பேற்பட்ட அர்ஜுனன் ஒரு கோடி நமஸ்காரம் மாமா.
ஆமாண்டா. ஆமா.
பாத்தியா சிவா?
எழுதுறா, எழுதுறா, எழுதுறா. வாய் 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 மைத்துனா.
மாமா
இவன் யார் தெரியுமா?
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்.
இவன் யாரு? இவனுக்கு எனக்கு என்ன சொந்தம்?
ஆ உன் தங்கச்சியை கூட்டி கொடுத்த
டேய்
மாமா மச்சான். ஏங்க உன் தங்கச்சியை
டேய்,
அத்தை பிள்ளை
கூட்டி கொடுத்தா இல்லையா?
யாரவன்?
டேய்.
இந்த உலகத்துல ஆம்பளையா பிறந்தவன் அனைத்து பேரும் கூட்டி கொடுத்தவன் தான்.
ஆ அதானே.
ஏன் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பான், பிள்ளைய பெற்றெடுத்திருப்பான்.
ஏன்? ஆமா ஆமா
ஒருவனுக்கு திருமணம் செய்வதற்காக வை கூட்டி அனுப்பி வைக்கிறவன் தான் எல்லாமே.
ஆ ஆமாங்க.
நான் மட்டும் கிடையாதுடா.
ஆ உங்க அத்தை புள்ள.
அவன் யார் தெரியுமா? ஏய், என்னுடைய அத்தை பிள்ளை.
ஓ ஆமா.
அர்ஜுனா,
ஆ
மாமா
என் அத்தையான இவன் எனக்கு அத்தை பிள்ளை.
மாமா அது அப்ப, இப்ப உனக்கும் எனக்கும் உறுதியான சொந்தம் இருக்கிறது, அதை சொல்லு மாமா.
ஆனா இப்ப ஆமாடா, அத சொல்றதா? என் தங்கை சுபத்திரை மங்கை மாணவாளா வாழி. தங்கை சுபத்திரை மங்கை மாணவாளா வாழி, நீ வாழி.
அதனாலே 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 என் தங்கை சுபத்திரை மங்கை மணவாளா நீ வாழி.
ஆ, தங்கை சுபத்திரனுடைய மன்னன் தான் நானு.
அதானே
இத முதவே சொல்லிருப்பாரு,
என் தங்கை புருஷன் சுபத்திரை.
அதானே.
இத முதவே சொல்லிருப்பாரு. ஏன் ஒரு அத்தை பிள்ளைன்னு எடுத்தாரு தெரியுமா?
ஏங்க அது எனக்கு தெரியும், தெரிஞ்சிருங்க.
ஏன்னா இவரு கூட்டி வச்ச விஷயம் தெரிஞ்சிருமே வெளிய.
டேய்,
ஆ
ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருப்பாரு.
அதெல்லாம் மற.
ஆ
ஏன்னா அடுத்து உனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண உனக்கு கூட்டி கொடுத்தாரு பாரு, அதனால சொல்ல
ஆ ஆ மாமா அதை விடு மாமா, நீ கூட்டி குடுத்தியோ காட்டி குடுத்தியோ
டேய், அருகட்ட கம்பி.
அதானே.
அதை விடு. இவ ராவலா நாடகம் ஆடுறாங்க.
ஆமா,
என்ன நாடகம் ஆடுறாங்க?
கர்ணமோட்சம்
என்ன நாடகம்
காரணம் போச்சுடா.
கர்ணமோட்சம்.
நாடகம் ஆடுறாங்க.
ஆமா
வந்தவங்க பூரா ஒரே பாட்டு தவிர எங்க வெங்கடேசன் உட்பட புக்கு பாட்டு தான் பாடுறாரு.
ஆமா, அதானே.
கோயில் கட்டி நூறு என்ன பாட்டு பாடுறாரு? புக்கு பாட்டு தான் பாடுறாரு.
அதனால ஆ ஆ அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் ஆ என்ன இருக்குதுங்க?
ஆனா இந்த நாடகத்துல இந்த அர்ஜுனனுக்கும் அந்த கண்ணனுக்கும் புக்கு பாட்டு என்ன இருக்கு தெரியுமா மாமா?
வச்சாண்டா வேலை.
இதுதான் உண்மையான புக்கு பாட்டு.
புக்கு பாட்டா?
ஆ பாடு.
புக்கு பாட்டுன்னா ஆட்டத்துக்கு வந்திருக்க மாட்டேனே.
மாமா மாமா மாமா, மலை சிலை வளை தன்னாதா,
ஏண்டா
ஏய், என்னடா பண்ற? ஃபேன் பாக்குறியா?
மலை சிலை வளை தன்னாதா,
யார் யார்?
மாமா
அர்ஜுனா?
உன் தாளினைக்கு
உள்ள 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 உள்ள.
வந்தனோ
ஓ
மாமா, உங்கள் செந்தாமரை போன்ற இந்த பாதத்திற்கு இந்த அர்ஜுனன் தலை வணங்கி, தலைனா சிரம், இந்த தலை வணங்கி உங்கள் பாதத்திற்கு வந்தனும் மாமா.
ஆ ஆ ஆ ஆமா. ஓ, தலை வணங்கி பாதத்திற்கு வந்தனும்.
வந்தனா
ஆமா
இப்ப நான் அதுக்கு தகுந்த மாதிரி பாடணும்.
பாட்டு எடுக்கணும்.
பாடு.
அர்ஜுனா, அட நீ தலையது வணங்கும் தீரா. தலைவாணியே குலத்தீரா.
தலை அது வணங்குகிறார்.
இப்ப நடக்கிறன்றது இந்த யுத்தத்திலே அட போரில் வெற்றி பெற்று
ஆமா யுத்தத்தில
இந்த போர்க்களத்துல உனக்கே வெற்றி உண்டாகட்டும்.
போர்க்களத்திலையா மாமா? போர்க்களத்திலையா?
ஆமா
இந்த போர்க்களத்தில் அமர்களத்திலே அமர்களத்தில் உன்னுடைய உன்னுடைய ஆசையால் நான் என்ன செய்தேன்?
ஆமா ஆமா என்னடா செஞ்ச?
அட போரில் பல வீரரோடு
போரில் பல
வெள்வேலா வெள்ளி வெள்ளி சத்தா கை வலிக்குதா? ஆ, கைதான் வலிக்குதா?
நான் சீரி சமர்கள் செய்தேன்.
அதுல வர இதுல அந்த
மாமா, பதினாறு நாட்கள் யுத்தம் ஆகப்பட்டது நடந்தது.
லொட்டாடையா
ஆமா
இந்த பதினாறு நாளும் உன்னுடைய தயவால் சீரும் சிங்கம் போல, பாயும் புலியை போல, பாயும் புலியை போல, சீரும் சிங்கத்தை போன்று தவ அது அப்பேற்பட்ட போர்களை செய்து பெருத்த வல்லமைசாலி என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறேன்.
நானும் ஆ ஆமா ஏய் ஓ ரைட்டு ஆ சிங்கம் சிங்கத்தை போல
இன்னைக்கு சீரும் இது நாள் வரைக்கும் சீரும் சிங்கம் போல சமர் செய்தன்ற இதுக்கு என்னயா இன்னைக்கு என்ன பண்ண போறேன் கேக்குற?
சிறு புளிய போல சமர் செய்தாரு. அதேதான்.
அர்ஜுனா அர்ஜுனா அவன் சீரிய நாகக்கணையோடு
எல்லாம் இது வாங்க.
நல்லா
யாரும்
வாங்க.
அவன் யாரும் எதிர் இல்லை என்று அவன் வருகின்றான். அவனும் வருகின்றான்.
மாமா,
என்னடா இது, உன்னை வேற நான் வேற நெல்லாயிரம் வேற சொல்லிட்டேன்.
அதேதான்.
நீ நீ நல்லா இருன்னு சொன்னா நான் நல்லா தான் இருப்பேன்.
நெல்லாயிரம்.
அதை விடு. பதினாறு நாட்களாக சீரும் சிங்கம் போல் யுத்தம் செய்தேனே, இப்போது விடிந்து விட்டது.
ஆ சிங்கம் போல்
இன்று
இன்று விடிந்து எத்தனை நாள் அமர் தெரியுமா
ஆ
நேத்து பதினாறு.
மாமா? இன்று பதினேழு எப்படி ஆகுமா மாமா? மாமா பதினேழு எப்படி ஆகுமா மாமா? அது எப்படி ஆகுமா? அது எப்படி ஆகுமா?
மாமா, பதினாறு நாள் அமர் பெரிய விஷயம் இல்ல.
ஆ ஆ
இன்று பதினேழாம் நாள் அமர் எப்படி ஆகும்?
ஆ ஆ போகும் ஜெயம் அபஜயம்.
யார் உயிர் போகும்? யாருக்கு ஜெயம், யாருக்கு அபஜயம்? அதனால அது பொழுது விடிந்து விட்டது. மீண்டும் ரதத்துல ஏறு, நம்ம சண்டைக்கு போலாம். போ மாமா.
டேய் பையா முருகா முருகா
என்ன என்னாச்சு? என்னாச்சு?
இன்னைக்கு தான் வந்து நான் மாட்டினேன்.
ஏன் என்ன என்ன ஏன்
டேய் இவன் கிட்ட வந்ததே இன்னைக்கு ஞாபகம் வந்துட்டேன்.
ஏன் என்னாச்சு?
வம்பல மாட்டிக்கினேன்.
ஏன் என்ன காரணம்?
அர்ஜுனா
மாமா
அர்ஜுனா, அட இன்றைய பதினேழில் எந்தனை நம்பாதே அர்ஜுனா, அட பர்குணா.
ஆ
இன்றைய பதினேழு எந்தனை நம்பாதே அர்ஜுனா, அட பர்குணா. அட பர்குணா. இன்னைக்கு பதினேழு நாள் என்ன நம்பாதே,
ஆ
அதானே.
என்ன நம்பாத.
மாமா நம்பாதன்னு சொல்றியே
ஏன் வா
ஆமா.
மாமா, நீ இப்படி பேசலாம் மாமா,
மாமா
இப்படி பேசுற மாமா,
அது தப்பிதான் மாமா.
அதிபல கர்ணானை வாட்டி ஓ, இப்படி பேசுற நியாயமா?
ஆ
இத்தனை நாள் அமர் என்பது பெரிய விஷயம் இல்ல.
ஆ
இந்த பதினேழாம் நாள் அமர் தான் பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன் தெரியுமா? என் ஜென்ம விரோதி, என் ஜென்ம விரோதி இருக்கின்றான் அங்கு தேச அதிபதி
விரோதி
ஆ ஆ
கர்ணாபிஷேகம். அவன் இன்னைக்கு சண்டைக்கு வரத்தா கேள்விப்பட்டான்.
கேள்விப்பட்டேன்.
இன்னைக்கு ஒரு நொடி நேரம் அமர்காலம் போயிட்டு இவன் தான்டா கர்ணனை ஒரு காம்பி.
டேய்,
இப்ப போய் முடியாதுன்ற பைத்தியக்காரத்தனமா எல்லாம்.
அந்த கர்ணனை விடு, கர்ணனை விடு.
ஆ
ஜெயம் போட்டோம்.
ஆனா இருக்கிறான். ஏய், அதுக்கு இல்லடா ஐயா, பதிவிட்டு பதிவிட்டு கதி கலங்கி பதிமூன்று வருஷமாய் பஞ்சாப் ஆண்டவரே நீங்கள்
ஆ
பஞ்சபாண்டவரே
பதிமூன்று வருஷமாய் பஞ்ச பாண்டவாரே.
சதி செய்த துரியனிட வஞ்சகத்தால் சண்டகுலோ விளங்கிடவே விஷயபூபா. இதுவரையில் உங்களை நான் காத்து வந்தேன். இன்றைய பதினேழில் ஈசன் செயல் எப்படியோ இரணிய பலம் கொண்ட கர்ணனின் நாகபானோ அதை தடுக்க என்னால் ஆகாதப்பா, என்னால் ஆகாதப்பா, ஆகாதப்பா, என்னால் ஆகாதப்பா, ஆகாதப்பா, என்னால் ஆகாதப்பா, ஆகாதப்பா, என்னால்
ஆ ஆ
அர்ஜுனனே என்னால முடியாது, எனக்கு ரதம் ஓட்ட முடியாதுடா.
ஏன் ஏயா
ஏய்
என்ன காரணம்?
ஏன் சாப்பாடு சாப்பாடு எதனா கம்மியா சாப்பிட்டியா?
நீ சொன்ன பாரு.
ஆமா அதானே.
நல்லா தானே சாப்பாடு போட்டாங்க. என்ன போற சாப்பாட்டுல சாப்பாடு எதனா கம்மியா
ஆ
டேய் அதற்கு இல்ல,
சாப்பிட்டியா?
ஆ வேறண்ணா.
கர்ணன் சொன்ன பாரு, அவனை விடு.
ஆ அவனை விடு.
ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்ன?
பதினேழு நாள் அமர்.
பதினேழு நாள் கர்ணன் வரான்.
ஆமா வேற என்ன பண்ண வரான்?
அவன் சும்மா வரல, அவன் கையில கொண்டு வரான் பாரு நாகாஸ்திரம்.
நாகாஸ்திரம். ஆ விட்டாலும் தெரியும்.
கர்ணனே இவனை விட்டாலும் சரிதான், கையில இருக்கக்கூடிய நாக பாம்பு இவனை விட போறதுல அட அத விடுறா.
ஆ சத்தியமா விடாம. ஆ ஆ
இவன் முகஞ்ச பாடுறான்,
வர்றா
நல்லா நல்லா புளு கலர் தான் இருக்குது.
என் முகத்தை பாரு, அவன் மூஞ்ச பாரு, என் திருமுகத்தை பாரு.
ஆ புள்ள புளு கலர்ல இருக்குது. ஆ நல்லா புளு கலர் தான் இருக்குது ரெண்டும்.
வர்றா. இது மூஞ்சா அது முகமா?
திருமுகமா
அட தூ,
ஏய் எப்படி இருக்குது?
பாரு, ரெண்டு புளு கலர் தான் இருக்குது.
இந்த மூஞ்சிக்கு ஏன் அந்த மூஞ்ச கொடுத்த நீ?
ஆ ஆ ஒரே பாவனை.
ஒரு பாவனை ஆகுது. கர்ணம் விடக்கூடிய நாகமாக நாகாஸ்திரமாகப்பட்டது சேர சர்ன்னு வரும்.
ஆ வரும் வரும்.
இவனுக்கு முன்னதான் நான் உக்காந்துங்கிறேன், ஓட்டுங்கிறேன்.
ரதம் ஓட்டுக்கிறீங்க. ஆமா.
கிட்ட வந்து நாகாஸ்திரம் எவன் கண்ண எவன் அர்ஜுன தெரியா போது இதுக்கு.
ஆ ஆ அர்ஜுனா ஒண்ணும் தெரியாது.
அந்த மயிறு ஏன் தலைய பராக்கடி ஈத்து போயிடுச்சுன்னா இவன் நாடு இவன் பங்காளி கிட்ட இவன் சண்டை போறதுக்கு நான் செத்துடணும்.
ஆ ஆ அவன்
ஏன் ஏன் பொண்டாட்டி
தாலி இறங்கணும்.
தாலி இறக்கணும். அவன் நாடு ஆடத்து நம்ம போனா தாலி இறக்கணுமா?
நம்ம பொண்டாட்டி தாலி நம்ம பொண்டாட்டி நீ நானும் பொண்டாட்டி உங்க
ஏய் ஏய்
இப்ப நீ என்ன சொல்ல வர?
பொண்டாட்டி
கர்ணன் கையில இருக்கக்கூடிய அரவமாகப்பட்டது உன்னை ஏய்
அதனால ஏங்க ஏங்க ஆமா பாம்பு பையன் போலாம் வாங்க.
ஏனடா டேய்
யோ மாமா,
போலாம் வாங்க. யோ எடியா மட மாறுற பத்தியா?
யோ வாயா வாயா, யோ மாமா வாயா, யோ வாயா.
போலாம் வாங்க. ஓட்டால போய் மட மாறுற பாரு. ஏங்க நம்ம பையன் போயிட்டா நம்ம சபதம் என்ன வருது?
நான் போயிடுவா போறேன், நான் போயிடுவேனா?
அதானே நம்ம கங்கணம் கட்டின்னு வந்துக்கிறோம். நீ போக மாட்டேன்னு தெரியும், போக மாட்டேன்னு தெரியும்.
கங்கணம் கட்டினீங்க.
கசப் தாலிக்கு பண்ணிக்கிற எடுத்து வச்சுக்கிறாங்கல்ல, தின்னு கூட போலாம் தான் நிப்ப.
டேய் ஏய்
யோ மாமா, உனக்கு அசிங்கமா இல்ல?
ஏண்டா?
கர்ணன் கையில் இருக்கக்கூடிய அரவத்திற்கு இன்று பதினேழாம் நாள் சமருக்கு போக மாட்டேன்ற பயந்துக்கிறேன்
ஆமா
ஆமா
மாமா. அந்த பதினேழாம் நாள் தான் பாம்புக்கு பயந்து ரொம்ப மாமா. பதினேழாம் நாள் தான் பாம்புக்கு பயந்து. அசிங்கமா இல்ல?
அதானே
அவன் கையில் இருப்பது ஒரு பாம்பு.
ஒரு பாம்பு.
பாம்பு
அந்த பாம்புக்கு பயந்து பதினேழாம் நாளுல நான் ரதம் ஓட்ட மாட்டேன்னு சொல்றியே, இவனுக்கு அசிங்கமா இல்ல?
பயந்து
அதானே.
அவன்கிட்ட இருக்கிற பாம்பு எப்பேற்பட்ட பாம்பு?
உன் மயிருக்கு நான் புடிச்சி என்ன கட்சி புடிச்சி நான் பாம்பு?
ஆனா அது கடிக்காதேயோ மாமா.
யோ இன்னையா
ஆ ஆமா
ஏற்கனவே காலத்திலே ஏற்கனவே காலத்திலே இதோ இருக்கின்றதே உனக்கு காளிங்க நர்த்தனம்னு ஒரு பேரு.
ஆமா.
பேரு
ஓ எனக்கு பேரு ஒரு பேரு காளிங்க நர்த்தன.
யார் யார் பேரு காளிங்க நர்த்தனன்றது யாரு?
காளிங்க நர்த்தன.
என்னுடைய பேரு
மாமா காளிங்க நர்த்தனம் மாமா. பாம்புக்கு பயப்படலாமா?
காளிங்க நர்த்தன மாமா, அந்த பாம்புக்கு பயப்படலாமா?
ஐயா காளிங்க நர்த்தனம் மாமா, கர்ணன் பாம்புக்கு பயப்படலாமா? காலை வீச்சையனும் பார்க்குறேன் திக்குறேன், காலை வீச்சையனும் பார்க்குறேன் திக்குறேன். அச்சுதனே ஹரி பரந்தாம. ஓ, உனக்கு காளிங்க நர்த்தனம்னு எப்படி பேர் வச்சு தெரியுமா?
ஏண்டா அதானே ஆ ஆயர்பாடி ஆமா நேரத்தில்
இளம் வயதில் ஆயர்பாடியில் அசோதை மனையில் வளர்ந்து வரக்கூடிய நேரத்துல இது மாதிரியான சின்ன பிள்ளைங்க இடையர் வீட்டுல நீயும் உன் அண்ணனாகிய பலராம சக்கரவர்த்தியும் அதோ வனத்திலே சென்று ஆடு மாடு மேய்ப்பது வழக்கம்.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா வழக்கம்.
அப்படி ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடத்துல தென்கோடி கானகத்துல அந்த ஆயர்பாடி தென்கோடி கானகத்துல அது இருக்கக்கூடிய காளிங்க மடு என்று சொல்லக்கூடிய ஒரு மடு இருக்கிறது.
இடத்துல ஆ ஆ ஆ மடு இருக்குது.
அது ஏன் காளிங்க மடுன்னு பேர் தெரியுமா?
விட்டு விட்டா கட் பண்ணி கட் பண்ணிடு. ஏங்க?
அந்த காளிங்க மடுவில் குடிகொண்டிருப்பவன் காளிங்க.
ஆ.